நவயிசம் வாழ்க, நவயிசம் வளர்க. நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன். தமிழர் வலிமை சேனலின் அனைத்து பார்வையாளர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பார்வையாளர்கள் மற்றும் நிறைய எனது பக்தர்கள் லைவ் சேட்டில் நேரலையில் கமெண்ட் செக்ஷனை ஆன் செய்து வைத்து எங்களது சந்தேகங்களை நிவர்த்தி செய்யுங்கள் சாமிஜி என்று கேட்டுக்கொண்டதால் இன்றைய லைவ் வந்து கமெண்ட் செக்ஷன் யாம் ஆன் செய்து வைத்துள்ளோம். முக்கியமாக நமது நவயிசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாடை பற்றிய ஒரு சிறப்பு நேரலை தான் தற்பொழுது இந்த நேரலையாகும். ஆகவே நீங்கள் அந்த நவயிசம் எனும் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை பற்றிய உங்களது சந்தேகங்கள் ஏதேனும் இருப்பின் இந்த நேரலையில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்து கேட்கலாம். தவறாக நெகட்டிவாக கமெண்ட் என்ற பெயரில், விமர்சனம் என்ற பெயரில் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகின்றவர்கள், திட்டுகின்றவர்கள் அனைவரையும் பிளாக் செய்து விடுவோம். அத்தோடு அல்லாமல் நீங்கள் செய்வதற்கான உரிய தண்டனையும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அது இயற்கை நீதிக்கு உட்பட்டு மிகச்சரியான தண்டனைகளாக அது விளங்கும். எனவே இந்த நேரலையை ஒரு நல் வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களது கேள்விகளை கேட்டு நீங்கள் நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த உலகத்தில் எத்தனையோ இசங்கள் உள்ளன. Hinduism, Christianism, Muslimism, Jainism, communism, Marxism என்று பல வகையான இசங்கள் உள்ளன. இசம் என்றால் மார்க்கம் என்று பொருள். நாம் புதியதாக, அதாவது ஒரே சமயத்தில் ஒவ்வொரு தனி மனிதரும் நல்லவராகவும் இருக்க வேண்டும், அதே சமயத்தில் வல்லவராகவும் இருக்க வேண்டும் என்ற உயர்ந்திய நோக்கத்தில் கடந்த ஒரு 25 வருடமாக பன்முக பரிமாணத்தன்மையில் வாழப்பாடி சாய்பாபா அறக்கட்டளை, தமிழ் சீரடி அறக்கட்டளை, நிம்மதிக்கலை தியான யோக ஆசிரமம் மற்றும் அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் போன்ற பன்முக பரிமாணத்தன்மையில் இந்த நவேச கோட்பாட்டை யாம் செயல்படுத்தி கொண்டுள்ளோம்.
நவயிசம், அதாவது ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற அந்த மார்க்கம் என்று பொருள். இந்த கோட்பாட்டை பயன்படுத்துகிற அந்த மக்களை பயன்படுத்துகின்ற தொடர்ந்து இந்த கோட்பாட்டின்படி நடந்து கொள்கின்றவர்களை யாம் நவவாதிகள் என அழைக்கிறோம். எத்தனையோ வாதிகள் உள்ளார்கள். நல்ல, அதாவது அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், ஆன்மீகத்துக்கு வாதிடுபவர்கள் ஆன்மீகவாதிகள், நாத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், இது போன்று தீவிரவாதத்திற்கு வாதிடுபவர்கள் தீவிரவாதிகள், மந்திரத்துக்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள் என்று எத்தனையோ வாதிகள் இங்கே உள்ளனர். நாம் ஒரே சமயத்தில் ஒவ்வொரு தனி மனிதரும் நல்லவராகவும் வல்லவராகவும் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்று கடந்த 25 வருடங்களாக வாதிட்டு கொண்டுள்ளோம். எனவே அவர்களை நாம் நவவாதிகள் என அழைக்கிறோம். நவ என்றால் தமிழில் புதுமை, நட்பு, பூமி, கார்கால மழை, 9 என்று அருமையான 5 அர்த்தங்கள் உள்ளன. இவைகளை இணைத்து கூற வேண்டுமெனில், புதுமையான இந்த கோட்பாட்டை பூமி முழுவதும் நட்பு கொண்டு நவகிரகங்களின் துணையோடு கார்கால மழை போல பொழிவிக்க வேண்டும் என்று இணைத்து கூறலாம். இந்த நவயிச கோட்பாடு மட்டுமே இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த ஒரு கோட்பாடு ஆகும். ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் எந்த இனமாக இருக்கட்டும், எந்த மொழி, எந்த நாடு, எந்த ஜாதி, எந்த மதம் எதுவாக இருந்தாலும் ஒரே சமயத்தில் எவ்வாறு நல்லவராக வல்லவராக தம்மை வடிவமைத்துக் கொள்வது என்பது பற்றிய ஒரு அற்புதமான ஆழமான கோட்பாடாகும். நாம் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக நம்மை வடிவமைத்துக் கொண்டால் அதுதான் நவவாதிகள் என்று பொருள். அதாவது நாம் ஒரே சமயத்தில் நல்லவராகவும் வல்லவராகவும் இருந்தால் நாம் ஏமாறவும் தயாராக இல்லை, வல்லவராகவும் இருக்கிறோம். பிறரை ஏமாற்றவும் தயாராக இல்லை, நல்லவராகவும் இருக்கிறோம். இவ்வாறு ஒரே சமயத்தில் நாம் நல்லவராக வல்லவராக இருக்கும் பொழுது, ஏமாறாமலும் ஏமாற்றாமலும் இருக்கும் பொழுது நமது வாழ்வும் மேம்பாடு அடையும். நம்மை சார்ந்த குடும்பம், சமூகம், இந்த உலக வாழ்வும் மேம்பாடு அடையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆக நமக்கு தேவை ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற நவயிச கோட்பாட்டை பயன்படுத்துகின்ற நவவாதிகள் தான் நமக்கு தற்பொழுது தேவை. அரசியல்வாதிகள் நமக்கு வேண்டாம், அரசியல் நவவாதிகள் வேண்டும். அதாவது நல்லவராக வல்லவராக இருக்கின்ற அரசியல்வாதிகள் என்று பொருள். ஆன்மீகவாதிகள் வேண்டாம், ஆன்மீக நவவாதிகள் வேண்டும். நாத்திகவாதிகள் வேண்டாம், நாத்திக நவவாதிகள் வேண்டும்.
இது போன்ற எல்லா துறைகளையும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கின்ற அந்த நல்லவர்களும் நல்ல குணமும் வல்லமையும் இணைந்தவர்கள் தான் நமக்கு வேண்டும் என்பது ஒரு சிறந்த முக்கியமான விடயமாகும் இந்த நவேச கோட்பாட்டில். இந்த நவேச கோட்பாட்டை மேம்படுத்துவதற்காகத்தான் நாம் கடந்த 25 வருடங்களாக செயல்பட்டு கொண்டுள்ளோம். நவவாதிகளை உருவாக்குவதற்காக நிச்சயம் அந்த பணியை நாம் செய்வோம். அதை செய்து கொண்டும் உள்ளோம். நாம் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இந்த பூமி முழுவதும் உருவாக்கிவிட்டால் தானாகவே இங்கே தீமைகள் வேறறுக்கப்படும், நன்மைகள் நல்லபடியாக உருவாக ஆரம்பிக்கும். நன்மையும் நன்மையாளர்களும் பாதுகாக்கப்படுவார்கள். இதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம்.